ஓம் சக்தி. ஆன்மீகத்தில் அடக்கமும் பாதுகாப்பும். ஒரு மரம் நன்றாக பழுத்து பலன் கொடுக்க துவங்குகிற போதுதான் அதனை நன்றாக பாதுகாக்கிறீர்கள். பழம் தராத காலங்களில் மரத்தை பற்றி கவலை கொள்வதில்லை. பழம் தராத காலத்திலும் அந்த மரத்தை போற்றி வளர்த்தால் அது பலன் தரும்போது இரண்டு மடங்காக கொடுக்கும். அதுபோல ஆன்மீகத்தில் வளர்ந்துவிட்டோம் என்று கருதி கொண்டு ஆன்மீக முன்னேற்றத்திற்கான செயல்களை விட்டுவிடக்கூடாது. தொடர்ந்து அடக்கத்துடன் முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். அப்போது இரண்டு மடங்கு பலன் உண்டு. உடலும் உள்ளமும் தூய்மையாக இருந்தால் மட்டும் போதாது, அறிவும் ஆன்மாவும் தூய்மையாக இருக்க வேண்டும். இனி வருகிற உலகம் வம்பு உலகமாக இருக்கும். அது மாற வேண்டுமானால் உலகமே ஆன்மீகத்தை நோக்கி வர வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.